அம்மா அப்பா இல்லாதவர் மட்டும் அனாதை இல்லை. நேசிக்கும் உறவுகள் அருகில் இல்லாதவையும் அனாதைதான். நான் ஒரு அனாதை. அனாதையை தேடி யார் வருவார்? எவ்வளவுதான் வலியை மறைத்து கொண்டு நடித்தாலும் இரவு நேரத்தில் கண்ணால் கண்ணீர்கள் பாய்கிறதே, இது நியாயமா?
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா? நெஞ்சு நனைகின்றதா? இதயம் கருகும் ஒரு வாசம் வருகிறதா? காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தேனை ஊற்றி கண்ணே உன் வாசல் சேர்த்தேன். ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே, அதை தேடி தேடி பார்த்தேன்.